ஹாய், நான் மேகலா. வேலை பறிபோகும் நிலை யாருக்கு அமையும்? ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 10ஆம் இடம் தொழில்ஸ்தானம். அதுபோலயே கிரகங்களில் சனி பகவான் தொழில்காரகன். ஒருவர் கடக லக்கணமாக இருந்து கோச்சாரப்படி அந்த கடக லக்கணத்திற்கு 8ஆம் இடம் கும்பராசி. அந்த கும்பராசியில் கோச்சார சனி வந்தாலும் அந்த ஜாதகருக்கு ஜாதகத்தில் சனி பகவான் நீச்சம் அல்லது பகை பெற்றிருந்தால், மேசத்தில் நீச்சமாகவும் கடகம், சிம்மம், விருச்சகம் இந்த 4 ராசியில் ஏதாவது ஒரு இடத்துல நீச்சமாகவோ இல்லை பகை பெற்றோ ஜாதகத்தில் இருந்தாலும், கோச்சாரப்படி சனி திசை நடந்தாலும், அதாவது கோச்சாரப்படி கும்பராசியில் சனி பகவான் 2023 மார்ச் 16 இருந்து 2026 பிப்ரவரி 23ஆம் தேதி வரைக்கும் சனி பகவான் கும்பராசியில் இருக்கிறார். அந்த நேரத்தில் வேலையில் ஏதாவது தவறு நடந்தோ இல்லை ஏதாவது ஒரு காரணத்தினால வேலையை இழக்கக்கூடிய நிலை ஏற்படும். அப்படிப்பட்டவங்க சனி வழிபாடு செய்யவும். Thank you.